ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நாளைய தினம் வருகிறது. சதுர்த்தி திதி இன்றைய தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை பகல் இரண்டு இருபத்தி இரண்டுக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நாளை மாலை மூணு ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் சதுர்த்தி திதிங்கிறது இருக்குது. விநாயகர் சிலை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு ஐம்பது முதல் ஐந்து ஐம்பது வரைக்கும் நீங்கள் அந்த மணிக்குள்ளே வாங்கிக்கோங்க. ஒருவேளை அதை தவற விட்டுட்டிங்கன்னா மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். ஒருவேளை இன்றைய தினம் உங்களால் வாங்க முடியலைன்னா நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது பத்துலேருந்து பத்து இருபதுக்குள்ளே நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் வைத்து வழிபடலாம். விநாயகர் சிலை வந்து கரைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சிலை வாங்கியிருந்தால் மூன்றாம் நாளான வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கரைக்கலாம். இதை பற்றின முழு வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் கீழே லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.